திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் இருபத்து மூன்று, உற்பத்தி காண்டம், திரு அவதாரப் படலம். சிவபெருமான் வாயுவையும் அக்னியையும் அழைத்து, இந்த ஆறு சுடர்களையும் தாங்கிக் கொண்டு சென்று கங்கையாற்றில் விடுவீராக. கங்கை இந்த பொறிகளை தாங்கிச் சென்று சரவணப் பொய்கையில் ஆறு சுடர்களும் அமரும்படி சேர்க்கும் என்று சிவபெருமான் கூறவே, வாயுவும் அக்னியும் நடுங்கி, இப்பொறிகளை எங்களால் சுமக்க இயலுமா? எங்களால் மட்டுமல்ல, பிரம்ம விஷ்ணுக்களாலும் தாங்க முடியுமா? பெருமானே அருள் செய்யுங்கள் என்று விண்ணப்பிக்க, இதனை தாங்கும் வல்லமையை உங்களுக்கு தருகின்றோம் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். பெருமான் அருளுகின்றார், அக்னியே வாயுவே கேளுங்கள். ஒரு நொடிப்பொழுதினில் உலகம் முழுவதுமாக பரந்த இந்த ஆறு தீச்சுடர்களையும் சுமந்து கொண்டு கங்கையாற்றில் இடுவதற்கு உங்களுக்கு வலிமை உண்டாகட்டும் என்று மொழிந்தருள அக்னியும் வாயுவும் பெருமானை போற்றுகின்றார்கள். இந்த விபரத்தை தெரிந்து கொண்ட விஷ்ணுவும் பிரம்மனும் இந்திரனும் இப்பொழுதே தாங்கள் கொண்ட நடுக்கம் பயமெல்லாம் நீங்கியவர்களாக, இன்றோடு எமது துன்பங்களெல்லாம் நீங்கின என்று பெரும் மகிழ்வு கொண்டார்கள். அதனால் உடல் பூரித்து நின்றார்கள். அதோடு சிவபெருமான் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரையும் பார்த்து அருளுகின்றார், இவர்கள் பின்னால் நீங்களும் செல்லுங்கள் என்று அருள, பெருமானே நாங்கள் எல்லோரும் உய்ந்தோம் என்று சிவபெருமானை தொழுது திருப்பாதம் முன்னாக வணங்கி அந்த இடத்தை விட்டு அகல்கின்றார்கள். வாயு பகவான் முதலில் எழுந்து சிவபெருமான் திருப்பாதத்தில் அக்னிதேவனுடன் தானும் தாழ்ந்து தரிசித்துவிட்டு சிவபெருமான் அருளினால் ஆறு சுடர்களையும் தலைமீது சுமந்து கொண்டு செல்கின்றார் வாயு. வாயு முன்னே சென்றிட விஷ்ணு பிரம்மன் முதலான எல்லா தேவர்களும் திருக்கைலாய மலையை விட்டு நீங்கி வாயு அக்னியின் பின்னால் சூழ்ந்து கொண்டு செய்கின்றார்கள். வாயுதேவன் அந்த சுடர்களை ஒரு நாழிகை வரை சுமந்து கொண்டு விரைவாகச் செல்ல, அதற்கு மேல் அந்த ஆறு அக்னி சுடர்களையும் தாங்க முடியாமல் போகவே சிவபெருமானின் ஆணையின்படி இனி அக்னிதேவன் தன்னுடைய முடிமேல் ஆறு அக்னிச்சுடரையும் ஏந்திக் கொண்டு வருகின்றார். அவரும் கூட ஒரு நாழிகை அளவு அந்த ஆறு அக்னிச்சுடர்களை தாங்கிக் கொண்டு வந்து அதற்கு மேல் இயலாதவராகி மிக விரைவாகச் சென்று கங்கை ஆற்றிலே ஆறு சுடரையும் சேர்க்கின்றார். அப்பொழுது அந்த ஆறு சுடர்களின் வெப்பத்தால் கங்கையாறு முழுவதும் வற்றி வறண்டு போனது போல் ஆனது. சிவபெருமானினுடைய அருள் முறையாலே கங்கையானவள் இந்த ஆறு சுடற்பொறிகளையும் சிரம் மேல் தாங்கி ஒரு நாழிகை நேரத்தில் சரவணப் பொய்கையில் கொண்டு வந்து சேர்த்தாள். அந்த ஆறு அக்னிச் சுடர்களும் சரவணப் பொய்கையிலே செந்தாமரை பூவின் இதழ்கள் போன்று அழகாக விளங்கியது. அந்த நேரத்தில் விஷ்ணு பிரம்மா முதலான தேவர்கள் எல்லோரும் அந்த சரவணப் பொய்கையை சூழ்ந்து கொண்டார்கள்.
மிக வறுமைப்பட்ட ஒருவன் தான் மிக்க முயற்சி செய்து பாடுபட்ட வேளாண்மை அது விளைந்து வரும் காலத்தை மிக்க ஆவலோடு எதிர்நோக்கி நிற்பது போல தேவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள் அந்த சரவண பொய்கையை. கங்கை வற்றிப் போகும்படியாக அதனிடம் சேர்ந்த ஆறு சுடற்பொறிகளும் சரவண பொய்கை இடத்து சேர்க்கப்பட்டது. முன்பு உமையம்மை வாழ்ந்து தவம் செய்த இமயமலை சாரலில் தங்கியிருக்கும் சரவண பொய்கை இடத்திலே சேர்க்கப்பட்டது. சிவபெருமான் திருவருளினாலே கங்கையாறு வற்றி போகாமல் தனது பழைய நிலை போல நீர் நிரம்பியது. அதுபோன்று சரவண பொய்கையும் அங்கே திகழ்ந்தது. நாம் பார்க்கின்றோம், இங்கே ஆகாயத்தில் நிரம்பியிருந்த அந்த அக்னி சுடர்கள் அவை ஆகாயம் என்ற அந்த பஞ்சபூதங்களில் ஒன்றிலே வெளியாகி நிறைந்த அந்த அக்னி சுடர்களை வாயு மற்றும் அக்னியினால் சுமக்கப்பட்டு கங்கை என்ற நீர் சுமந்து கொண்டு வந்து சரவண பொய்கையில் விட அது பிருத்திவி தத்துவத்திலே பிருத்திவியிலே இருக்கக்கூடிய மலைகளிலும் பூமியிலும் சேர்ந்து திருவிளையாடல் செய்ததனால் பஞ்சபூத சம்பந்தங்களும் இங்கே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகாசத்தின் சப்த குணமாகவும் வாயுவில் சப்தம் ஸ்பர்ஷம் என்ற இரண்டாகவும் தேஜஸில் சப்தஸ்பர்ஷம் இரண்டோடு ரூபம் என்ற குணமாகவும் அப்புவில் இந்த மூன்று குணங்களோடு ரசம் என்ற குணமாகவும் பிருத்திவியில் அந்த நான்கோடு சேர்ந்து கந்தம் என்ற குணமாகவும் இவ்வாறு பஞ்சபூதங்களின் குணங்களும் தொழில்களும் விளங்க அருள் புரிபவர் தாமே என்று விளக்கியருளிய திருச்செயலாக இது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு ஐம்பூதங்களுக்கும் அதிபதியாகிய பஞ்சமூர்த்திகளாகவும் சுவாமி இருப்பதை நமக்கு உணர்த்துகின்றது இந்த திருச்செயல். அந்த நிலையிலே திரு முருகப்பெருமான் அங்கே திரு அவதாரம் செய்கின்றார். அதனை கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் பாடி அருளுகின்றார். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்பது திருப்பாடல். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாகி பிரம்மமாக விளங்குகின்ற பரஞ்சோதி பிழம்பே ஆன்மாக்கள் உணர்ந்து உய்யும் பொருட்டு ஆறு திருமுகங்களையும் பன்னிரண்டு திருக்கரங்களையும் கொண்டு முருகக் கடவுளாக அவதரித்தது. சகஸ்ர சூரிய பிரதிமம் தத்ர தச்சாம்பவம் மகஹ ஷட்வக்திரம் துவாதசபுஜம் த்விபாதம் சுமனோகரம் என்று ஸ்காந்த மகாபுராணம் இதனை வர்ணிக்கின்றது. சரவண பொய்கையிலே எம்பெருமானின் அந்த தேஜஸ் அது ஆயிரம் சூரியர்களுக்கு ஒப்பான எம்பெருமானினுடைய அந்த தேஜஸானது ஆறு திருமுகங்களையும் பன்னிரண்டு திருக்கைகளையும் இரண்டு திருப்பாதங்களையும் உடையதும் மிக்க மனோகரமும் சகல உலகங்களுக்கும் மங்களத்தையும் ஆயுளையும் விருத்தி செய்கின்றதுமான ஒரு அழகிய சரீரத்தை தரித்து கொண்டு ஒரு க்ஷண நேரத்தில் அழகு வாய்ந்ததாக தோன்றியது. அப்பொழுது அங்கு தேவதுந்துபிகள் முழங்கின, புஷ்ப வர்ஷம் வர்ஷித்தது. பிரம்ம விஷ்ணு முதலான தேவர்களெல்லோரும் பூ மாரி பெய்து அடியேங்கட்கு அருள் செய்க என்று துதித்து சூழ்ந்தார்கள். உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் மகிழ்ச்சி உண்டாயின. அதே நேரம் சூரபன்மன் முதலிய அசுரர்கள் எல்லோருக்கும் தீய நிமித்தங்கள் காணப்பட்டன, உத்பாதங்கள் தோன்றின. வேதங்களாலும் மனத்தாலும் வாக்காலும் அறியப்பட முடியாமல் எங்கும் நிறைந்து நின்ற நிர்மலராகிய முழுமுதற் கடவுளான சிவபெருமானே ஆறு திருமுகங்களை உடையவராகத் தோன்றி ஆன்மாக்களிடம் தாம் கொண்ட பேரருள் பெரும் கருணை, அதோடு அந்த செந்தாமரை மலரின் கண் தம் தந்தை போலவே வீற்றிருந்து அருளினார் முருகப்பெருமான். ஆறு திருமுகங்களும் பனிரண்டு திருக்கரங்களிலே வேல், கேடகம், கண்டாமணி, தாமரை, கோழிக்கொடி, இடங்கம், அம்பு, வாள், வரதம், அபயம், வில் என்பனவைகள் விளங்கி நிற்க திருக்காட்சி கொடுக்கின்றார். மற்ற எவரிடமும் இல்லாது சிவபெருமானிடத்து மட்டுமே இருக்கின்ற ஆறு குணங்கள் முற்றறிவு, வரம்பில் இன்பம், பேரருள் உடைமை, வரம்பில் ஆற்றல், ஞானமயம், பாச நீக்கம் என்ற இவையே ஆறு திருமுகங்களாக அமைந்தது என்னும்படியாக ஒரே தாமரைப்பூ மயமாக விளங்கும் சரவணப் பொய்கையில் தாமரை மலர் மீது வீற்றிருந்து அருளும் எம் ஐயன் உலகத்து உயிர்களுக்கு அருள் புரிந்து ரட்சித்தருளும் பொருட்டாக ஆறு திருமுகம் கொண்டார். எனவே சிவபெருமான் வேறு, குமாரக்கடவுள் வேறு என்பது அல்லாமல் சிவபெருமானே குமாரக்கடவுளாக தோன்றினார் என்பது பெறப்படுகின்றது. வேதங்களின் முடிவான ஆராய்ச்சியாலும் வாக்காகிய சொல்லினாலும் அல்லது நினைப்புறும் மனத்தினாலும் அளக்க முடியாதபடி குறைவில்லா நிறைவாகி எவ்விடத்துமாகி நின்றிடுகின்ற நிர்மல ஜோதியான மூர்த்தியான சிவபெருமானே ஆறுமுக உருவத்தோடும் தோன்றி அருள் பெருகிச் சொரியும்படியாக சரவணப் பொய்கையில் உள்ள வாசனை கமழுகின்ற தாமரை மலர்மேல் வீற்றிருந்து அருளினார். அந்த சரவணப் பொய்கையின் பக்கங்களிலே இருக்கின்ற மரங்கள் எங்கள் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருளுவதற்கு அமைத்த பூம்பந்தரில் நாட்டிய தூண்களாக அமைந்தன. அந்த மரங்கள் பல தழைகளைக் கொண்டு சூழ்ந்து ஆகாயத்திலே இடைவெளி தோன்றாதபடி பந்தல் அமைத்தன.
அந்த மரங்களின் கொம்புகளிலே காணப்படுகின்ற காய்கள், பூக்கள், பழங்கள் யாவும் அந்த பந்தலை அழகுபடுத்தும் பொருட்களாக விளங்க அதன் நடுவே சரவணப் பொய்கை தாமரை மலரிலே இயற்கையான இந்த மரப்பந்தல் நீழலிலே அமர்ந்திருந்தார் எம் ஐயன். ஆதிசேஷன் முதலான நாகங்கள் எம்பெருமான் வீற்றிருப்பதற்கு அமைந்த மஞ்சத்தின் கால்களாக தூண்களாக அமைந்தன. இந்த பூமியே மஞ்சப் பலகையாகவும் சரவணப் பொய்கையின் கரையிலே நிற்கின்ற மரங்களே மஞ்சத்தை ஆகாயத்தில் தூக்கிய கயிறு போலாகவும் தெள்ளிய சரவணப் பொய்கை நீர்மேல் மலர்ந்த தாமரை மலர்களே பூம்பாயலாகவும் இவ்வாறு அமைந்த இயற்கை வனப்போடும் பொலிவோடும் சரவணப் பொய்கை மீதுள்ள தாமரை மலர் மேல் எம் ஐயன் அங்கே வீற்றிருந்து அருளுகின்றார். அஷ்டதிக் நாகங்களும் ஆதிசேஷனும் சிம்ஹாசனத்தை சுமக்கின்ற சிங்கங்களாக அமைவது போல தோன்றவும் சிங்கத்தின் மேல் தோன்றும் தவிசின் உருவமாக சரவணப் பொய்கை அமையவும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் மேலே கட்டியிருக்கின்ற விதானமாக அமையவும் சமுத்திரராஜனான வருண பகவான் சூரியனையே கண்ணாடியாக காட்ட அக்குமாரருக்கு மங்களம் உண்டாகும்படி காட்டுவது போல் ஆறு முகமுடைய எம் ஐயன் அங்கே வீற்றிருந்து அருளுகின்றார். சரவணப் பொய்கையின் நடுவிலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற திருக்கோலம் எப்படி இருக்கின்றது என்றால், நாராயணக் கடவுளின் மனத்திலே பிரகாசிக்கின்ற சிவபெருமான் போன்று அவர் விளங்கினார். மேலும் சரவணப் பொய்கையின் நடுவிலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற திருக்கோலம் அது பிரம்மதேவரது சிந்தை என்ற ஹிருதய கமலத்தின் மீது சிவபெருமான் வீற்றிருந்து அருள்வது போல இருக்கின்றது. சரவணப் பொய்கையில் பல தாமரை இருக்கின்றன. அந்த தாமரை இலைகளிலே நீர்த்துளிகள் பட்டு நிற்கின்ற காட்சி அது நட்சத்திரங்கள் போன்று இருக்கின்றன. சரவண பொய்கையில் அசைகின்ற பாசிகள் மேகம் போன்று இருக்கின்றன. அங்கே சுவாமி இருக்கின்ற தாமரை தவிர அதை சுற்றி இருக்கின்ற தாமரை பூக்களெல்லாம் ஒளி தருகின்ற சூரியர்கள் போல் இருக்க, அநேக கோடி சூரியர்களின் நடுவே சுவாமி வீற்றிருக்கின்ற தாமரை மலரானது சிவசூரிய மூர்த்தியாக இருக்க, அச்சிவசூரிய மூர்த்தியின் நடுவே விளங்கும் சிவபெருமானைப் போல அச்சிவகுமாரர் தாமரை மலர் மேல் இருந்து அருளினார். சூரியர்கள் பலர் பல பல அண்டங்களிலே இருக்கின்றார்கள் எல்லா என்றாலும் எல்லோர்க்கும் மேலான சூரியனே சிவசூரியனாக இருக்க, அந்த சூரியர்களுக்கெல்லாம் ஒளி கொடுக்கின்ற பெருமானாக சிவபெருமான் வீற்றிருந்தது போல அங்கே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். அத்தாமரை மலர் மேலே முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற காட்சி அது பின்னர் நிகழ இருக்கின்ற திருவிளையாடல். நான்முக பிரம்மாவை குட்டி சிறையில் அடைத்து தானே சகல புவனங்களிலும் உள்ள உயிர்களை படைக்கும் அந்த நாளுக்கு முன்பாக பிரம்மதேவனின் படைப்புத் தொழில் மேற்கொள்ள அப்பொழுது பெருமான் தாமரை இடத்தில் வீற்றிருந்து அருள இருக்கின்றாரே, அதே போல் இருக்கின்றது இப்பொழுது காட்டுகின்ற அந்த திருக்காட்சி. சரவணப் பொய்கையிலே ஆயிரம் ஆயிரம் தாமரைகள் இருக்க நடுவிலே இருக்கின்ற தாமரை மீது முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற அந்த காட்சி அது எப்படி இருக்கின்றது என்றால், அந்த மற்றைய மலர்களெல்லாம் முருகப்பெருமானை நோக்கி வேண்டுகின்றன. தேவர்களுக்கு முதல்வனாராகிய தேவரீர் இப்பொழுது ஒரே ஒரு தாமரை மலர் மீது மட்டும் இருந்து அருளுகின்றீர்கள். அது கூடாது, யாங்களும் தாமரை பூக்கள், எனவே எங்கள் எல்லோர் பேரிலும் தேவரீர் அமர்ந்து அருளுவீராக என்று கேட்டு தவம் செய்வது போல இருக்கின்றது. அந்த சரவணப் பொய்கை அது முத்துக்களையும் தாமரை இதழ்களையும் தாமரை பூவின் மகரந்த பொடியான குழம்பையும் சுகந்தத்தையும் உடைய மலரின் குளிர்ந்த தேனையும் தன்னுடைய அலைகளாகிய கைகளினால் ஒரு சேர வாரிக்கொண்டு மேலாகிய முருகப்பெருமானின் திருப்பாதத்தில் திருமஞ்சனம் ஆட்டுவது போல வீசுகின்றது அந்த சரவணப் பொய்கை. அது முருகப்பெருமானை அன்பினால் வழிபடும் தன்மை போல இருக்கின்றது. மாணிக்க ரத்தினத்தைப் போன்ற தாமரை பூவானது காளாஞ்சியாகவும் தண்டு நீண்டு மேலாக வளர்ந்திருக்கின்ற பசிய இலைகள் அழகான குடைகளாகவும் பல தாமரைப்பூ மொட்டுக்கள் விளக்குகளாகவும் அலைகளே சாமரையாகவும் பட்சிகளினுடைய ஒலிகள் வாத்திய இசையாகவும் இவ்வாறான செய்கையினால் சரவணப் பொய்கையானது பெருமானுக்கு வளமான பூஜை விழா முதலிய செல்வி செய்வது போல இருக்கின்றது. அந்த சரவணப் பொய்கையைச் சுற்றி கோடிக்கணக்கான ஆண் அன்னங்கள் கீச்சிட்டு ஒலித்து நிற்கின்றது. அது எப்படி இருக்கின்றது என்றால், அந்த அன்னங்களெல்லாம் பெருமானை பார்த்து விண்ணப்பிக்கின்றது. ஐயனே, தேவரீர் பின்னாளில் பிரம்மதேவரை குட்டி சிறையில் இருத்தி நீங்களே படைப்புத் தொழிலை மேற்கொள்ளும் பொழுது அன்று நாங்களே தேவரீருக்கு வாகனமாவோம். எனவே இன்றே எங்கள் மீது அமர்ந்தருள வேண்டும் என்று பிரார்த்திப்பது போல சரவணப் பொய்கையைச் சுற்றி ஆண் அன்னங்கள் கீச்சிட்டு ஒலிக்கின்றன. இவ்வாறு முருகக் கடவுள் அனைத்து உயிரையும் காக்கும்படியான திருவுள்ள கருணையோடு தனக்கு வேறு ஒருவரும் ஒப்பு இல்லாத குமாரமூர்த்தி இளமையான சிறு குழந்தை போல இனிதே வீற்றிருந்து அருளினார். உலகத்திற்கு அருளும் கருணையாகவே திருவுள்ளமாகி வீற்றிருந்து அருளினார் எம் முருகக் கடவுள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.